Chennai Alwarpet பகுதியில் தூய்மை பணியாளர்களின் வாகனம் மீது எதிரே வந்த கார் மோதிய விபத்தின் சிசிடிவி காட்சி வெளியாக இருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், இப்போ இந்த விபத்து எப்படி நேரிட்டது, விவரம் என்ன?
சென்னை ஆழ்வார்பேட்டையில நேற்று இரவு தூய்மை பணி மேற்கொண்டிருந்த தூய்மை பணியாளர்கள் அவருடைய வாகனத்துல செல்லும் போது எதிரே வந்த கார் கட்டுப்பாட்டை மீறி வந்தது. திடீரென அவர்கள் மீது மோதியது. இதுல தூய்மை பணியாளர் ஒருவருக்கு தலையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. உடன் இருந்த இரண்டு பெண்களுக்கும் லேசான காயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கான சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாயிருக்கிறது. இந்த காட்சிகளை பார்த்தால் தெரியும், கார் தூய்மை பணியாளர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வாகனத்துல தூய்மை பணி நேற்று இரவு மேற்கொள்வதற்காக சென்று கொண்டிருக்கும் போது இவர்கள் மெதுவாக செல்வது போலவும் வேகமாக வந்த கார் அவர்கள் மீது அந்த வாகனத்தின் மீது மோதியதுல அந்த தூய்மை பணி மேற்கொண்ட ஊழியர்கள் தூக்கி வீசப்படக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அவருடைய தலையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்து குறித்து போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க.
நன்றி கோகுல், இது குறித்த விவரங்களுக்காக.